Hi friends, இன்றைக்கி நம்மளுடைய ஷார்ட்ஸில் ஹேர் க்ரோத்துக்கு நம்மக்கிட்ட என்ன மாதிரி ப்ராடக்ட் இருக்குது, ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நம்மளுடைய அழகை இன்னும் பாதுகாக்கிற விதமாக அமையக்கூடியது நம்மளுடைய தலைமுடி. அந்த தலைமுடி நல்லா கருமையாக நீளமாக அடர்த்தியாக இருந்துச்சுன்னா நமக்கு ஓவர் கான்ஃபிடென்ட், ஓவர் ஹாப்பினஸ், நமக்கு ரொம்ப இளமையாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்படிப்பட்ட நம்மளுடைய தலைமுடியை பாதுகாக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் இந்த நாலு ப்ராடக்ட். இந்த நாலு ப்ராடக்ட் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஷாம்பு. நம்ம வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணோம், உடம்புக்கு வந்துட்டு சோப்பு எவ்வளோ முக்கியமோ ஹேருக்கு வந்துட்டு ஷாம்பு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா வாஷ் பண்ணுறதுக்கு. ஸோ கெமிக்கல் இருக்கக்கூடிய ஷாம்பு போட்டோம்னா நமக்கு ரொம்பவே வந்துட்டு ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும், ஹேர் க்ரோத் இருக்காது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்துட்டு ஹெர்பல் ஷாம்பு ரெடி பண்ணியிருக்கோம். இது full and full herbal ingredients தான் உங்களுக்கு போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது நல்லா உங்களுக்கு ஹேர் க்ரோத் இருக்கும், இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஹேர் ஃபால்ஸ் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணும். ரெண்டாவது முடியும் நல்லா கருமையாக வச்சுருக்கும். சீக்கிரம் இளநரை வருது இல்லைங்களா, இந்த கெமிக்கல் வாஷான கெமிக்கல் இருக்கக்கூடிய ஷாம்பை நம்ம யூஸ் பண்ணுறதுனா மோஸ்ட்லி இளநரை வந்து சின்ன பசங்களுக்கு அதிகமாக வரத்துக்கு காரணம். ஸோ நீங்கள் வந்து இந்த ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணும்போது இளநரையை நம்ம வந்துட்டு எயிட்டி பர்சன்டேஜ் தடுக்கலாம். ஸோ ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடியது ஹெர்பல் ஆயில். ஸோ இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா இருபது மூலிகைகள் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டாவது மெயினாக சன்லைட்டில் வச்சு நம்ம எடுக்கிறோம். ஸோ சன்லைட்டில் வச்சு எடுக்கும் போதும் அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சியும் நமக்கு வந்துட்டு ஹேருக்கு கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம போட்ட அதே ஹேர் ஆயில் தான், பாட்டில் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக்ல இருக்கும் இந்த ஆயில். இது நல்ல முடி வளர்ச்சிக்கு உங்களுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். எல்லாம் நிறைய உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் கண்ட்ரோல் பண்ணும். முடி கொட்டுற பிரச்சனை தான் இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணும். ஸோ இந்த ஆயில் ஷாம்பு இது ரெண்டுமே போட்டாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக முடி நல்லா கருமையாக நீளமாக வளரும். இது கூட எக்ஸ்ட்ராவாக அட்வான்ஸ்டாக ஏதாவது சொல்லுங்கள், கூட இன்னும் என்ன பண்ண ஹேர் பேக் மாதிரி ஏதாவது சொல்லுங்கள், ஒரு முடி ஷைனிங்காக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஹேர் பேக் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் போது தான் நம்ம இந்த ஹேர் க்ரோத் பேக் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுவும் எப்படி மேக் பண்ணியிருக்கோம், இதில் என்ன மாதிரி இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் என்பது வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இந்த ஹேர் க்ரோத் பேக் நீங்கள் வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் கஞ்சி தண்ணியில் சாதம் வடித்த தண்ணி இருந்துச்சுன்னா அதில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு மைண்டாக ஹேரில் அப்ளை பண்ணி ஒரு பேக் போட்டுட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து இந்த ஹெர்பல் ஷாம்பல் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். ஸோ எவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட் இருக்குன்றதை நீங்கள் லைவாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ஷாம்பு எப்படி யூஸ் பண்ணால் நார்மல் யூசேஜ் தான், வீக்லி ட்வைஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்துட்டு வாட்டர் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுமா இல்லை டைரெக்டாக ஹேருக்கு போட்டுக்கலாம்னா டைரெக்டாக நீங்கள் ஹேருக்கு போட்டுக்கலாம். ஒரு சூப்பரான மைல்டு ஹெர்பல் ஷாம்பு இது. வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணிக்கிங்க, டைரெக்டாக ஹேரில் போட்டுக்குங்க. இந்த பேக் வீக்லி ஒன்ஸ் போட்டு இந்த ஷாம்பால் ஹேர் வாஷ் பண்ணுங்க, கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட் இருக்கும். ரெண்டாவது இந்த ஹேர் ஆயில் எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்பீங்க. நார்மல் கோகோனட் ஆயில் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், ஸோ அதே மெத்தடில் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹேருக்கு வந்துட்டு நீங்கள் கையில், சில பேர் கையில் வந்துட்டு எண்ணெய் பட்டா பிடிக்காதீங்களா, நீங்கள் டைரெக்டாக இது ஸ்கேல்ஃபில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்துட்டு இதோட கேப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பர் ரிசல்ட் இருக்கும். நார்மல் யூசேஜ் தான். வீக்லி த்ரீ டைம்ஸாக இந்த ஆயில் போட்டுக்குங்க. அப்படி நான் ஆயிலே போட மாட்டேன்னா வாரத்தில் ஒரு முறையாவது இந்த ஆயில் போட்டு நல்லா குளிர ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து நம்ம வீட்டோட ஹெர்பல் ஷாம்பில் ஹேர் வாஷ் பண்ணிக்க. இது என்ன ஒயிட்டாக இருக்குது, இது என்ன ஷாம்புன்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு டேண்ட்ரஃப் ஷாம்பு. ஸோ இந்த டேண்ட்ரஃப் ஷாம்பு வந்துட்டு டேண்ட்ரஃப் இருக்கிறவங்க இந்த ஷாம்பை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேண்ட்ரஃப் வந்துட்டு க்யூர் ஆகும். ஜஸ்ட் டூ வீக்ஸ்லேயே இதோட ரிசல்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா சில பேருக்கு வந்துட்டு எதனால் முடி கொட்டுறதுன்னே அவங்களுக்கு தெரியாது. அவங்களுடைய ஸ்கேல்ஃபில் பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் இருக்கும். டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முடி கொட்டும். ஸோ அந்த மாதிரி முடி கொட்டுற பிரச்சனையை வந்துட்டு நீங்கள் இந்த ஹெர்பல் ஷாம்பு போட்டிங்கன்னா சரியாகாது. ஸோ டேண்ட்ரஃப் க்யூர் பண்ணணும் இல்லைங்களா, அதுக்கு தான் இந்த ஹெர்பல் டேண்ட்ரஃப் ஷாம்பு. இதை நீங்கள் போடும்போதும் உங்களுக்கு டேண்ட்ரஃப் வந்துட்டு க்யூர் ஆகிடும். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. இது எவ்வளோ நாள் யூஸ் பண்ணால் இந்த ஒரு பாட்டில் முடியறதுக்குள்ளேயே உங்கள் டேண்ட்ரஃப் கம்ப்ளீட்டாக போயிடும். பெர்மனண்ட்டான ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். பட் டேண்ட்ரஃப் சரியாயிடுச்சுன்னா இது ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ப்ராடக்ட் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். சூப்பர் ரிசல்ட் இருக்கும். நிறைய பேர் ஃபீட்பேக்கும் அவங்களுடைய ஹேரும் நமக்கு வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க பிஃபோர் ஆஃப்டர் பிக்காக. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் மேக்கிங் வீடியோஸும் நல்ல நல்ல டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.